பாலாறு இயக்கத்தின் தொடர்ந்து அந்த நிகழ்வுகளில் பெரும் போராளியாக இருக்கின்ற காஞ்சி அமுதன் அவர்களை நினைவேந்தல் உரையாற்ற அழைக்கின்றோம்.
ஒரு 40 ஆண்டு காலம் அரசியல் ரீதியான அந்த உறவு தான் அவருக்கும் எனக்குமானது. ஐயா தோழர் ராஜேந்திர சோழனுடைய படத்திறப்புக்கு தலைமையேற்றிருக்கின்ற தோழர் மணியரசன் அவர்களே, படம் திறக்க வருகின்ற திருமா அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்களே, இன்னும் பல்வேறு படைப்பாளிகளே, அமைப்பை சார்ந்த தோழர்களே, பெயரை சொன்னால் நேரமாகும் என்று அவர்களையும் எதிரே இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களையும் நெஞ்சார்ந்து நான் வரவேற்கின்றேன். மனிதர்கள் கொள்கைகள் மூலம்தான் நிற்கிறார்கள், வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறார்கள். மயிலம் என்கிற அந்த ஊர் திண்டிவனத்திலிருந்து விழுப்புரம் போகிற பாதையிலே இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஊராக, எளிய ஊராக அந்த ஊர் எல்லோருக்கும் அறியப்படும். அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்கிறது. அது பக்தர்களுக்கு அந்த ஊர் எப்படி ஒரு முக்கியமான ஊரோ, அதை போல தமிழ் சமூகம் மார்க்சிய வழியில் அனைத்து வகையான ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து தலைநிமிர வேண்டும் என்று உழைத்த ஒரு மாபெரும் படைப்பாளி, செயல்பாட்டாளர், போராட்டக்காரர் என்று நாம் அவரை சொல்லலாம், ராஜேந்திர சோழனை. அவருடைய மஞ்சம் புல் வேந்த அந்த பழைய வீடு, அந்த வீட்டிலே வராத போகாதவர்கள் யாருமே கிடையாது. ஒரு சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு எளிய வீடு, அந்த வீட்டுக்கு வராதவர்களே கிடையாது. அவருடைய பெற்றோர் ஆசிரியர் ரத்தின சபாபதியும் ரமணாபாய் அம்மையார் அவர்களும் ஆசிரியர்கள், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள். அதாவது நான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் திசையை தீர்மானித்ததில் 40 ஆண்டுகளுக்கு முன் இங்கே மேடையில் வீட்டிருக்கின்ற தோழர் மணியரசன், ராஜேந்திர சோழன், வெங்கட்ராமன், கவிஞர் தணிகை செல்வன் போன்ற இவர்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. ஒரு மார்க்சியம் என்பது ஏதோ தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஒவ்வாதது என்கிற ஒரு நிலை அப்போதெல்லாம் இருந்தது. ஒரு மாஸ்கோவிலே மழை பெய்தால் மதுரையிலே குழை பிடிக்கிற பழக்கம் என்பதெல்லாம் உண்டு. அதை தணிகை செல்வன் கூட எழுதினார். அதாவது 88ஆம் ஆண்டு ரஷ்யாவிலே அணு உலை வந்தபோது அதாவது ரஷ்யாவிலிருந்து லெனினிசம் வரட்டும், அணுவிசம் வேண்டாம் என்று எழுதினார். அப்போ எழுதினாங்க. அதுபடி ஒரு உடைப்பை, அதிர்வை ஏற்படுத்திய ஒரு கருத்தாக்கங்களை கொண்டவர்களாக அன்றைக்கு முன்வைக்கப்பட்டு அந்த கருத்தியல் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக எல்லோருக்கும் வந்திருக்கிறது. 90இலே நாங்கள் தன்னுரிமை மாநாடு நடத்திய போது துண்டறிக்கை போய் கொடுத்த போதே வாங்கிறதுக்கு பயந்தாங்க. தமிழா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு 18 பேர் பெரியார் சிலை இருக்கிறது தியாகராய நகரில், சுபபாண்டியன் உட்பட 18 பேர் ஒரு மாலை நேரத்திலே கடை வசூலுக்கு போகிறோம். ஒரு கடையில் கூட எங்களுக்கு தமிழே தெரியாதுன்னு சொன்னோம். எங்களுக்கு தமிழே தெரியாது. ஒரு 3 மணி நேரம் வசூல் பண்ணோம். பனகல் அந்த பூங்காவில் போய் எண்ணி பார்த்தோம், 482 ரூபாய் என்னமோ வந்தது வசூல். இன்னைக்கு அப்படி இன்னைக்கு லட்சக்கணக்கிலே இந்த கருத்துகள் திரட்டுகிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. இன்னும் சில பேர் இந்த பிரச்சனையை முன் வச்சா கட்சி தடை செய்வாங்க, நீங்கள் தொடர்ந்து முன் வைப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியான அந்த 90களின் காலகட்டத்தில், அந்த நேரத்தில் தான் ராஜீவ்காந்தி கொலை நடக்குது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் ஏற்கனவே ஒரு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் படைப்பாளியாக இருக்கின்றார். அதை ஒட்டி இயக்க செயல்பாட்டில் இருக்காரு. அப்போ ஈழ பிரச்சனை என்பது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரும் அதிர்வுகளை இன்று வரையும் அது ஏற்படுத்தி இருக்கிறது. இந்திய அரசு எவ்வளவு ஒடுக்குமுறைகளை செய்தாலும் தமிழன் அவனுக்கு ஒரு தேசம் தேசியனம் இருக்கிறது என்கிற கருத்தாக்கத்தை இளைஞர்கள் மத்தியிலே, எல்லா கட்சி இளைஞர்கள் மத்தியிலும் கொண்டு போய் சேர்த்தது. எல்லா கட்சிகளையும் உடைத்து சின்னாபின்னமாக்கியது. அதன் பிறகுதான் ஒரு தெளிவான ஒரு இது. அந்த மாதிரியான காலகட்டங்களில் ஒரு சரியான அரசியல் திசையை ஒரு அவர் பிடித்து அதை கொண்டு வந்ததில் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. அவர் முழு நேர ஊழியராக வந்தார் என்று சொன்னார்கள். 90ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னுரிமை மாநாடு நடத்திற்காக கைது நடவடிக்கை, ராஜீவ்காந்தி கொலையை ஒட்டி கட்சி தடை செய்யப்படும் என்கிற ஒரு நெருக்கடி. இப்படியான காலகட்டத்தில் தான் ஒரு அரசு ஊழியர்லேருந்து பொது ஊழியராக வர்றார். அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. இன்னைக்கு ஊர்வலத்துக்கு வரத்துக்கு, கூட்டம் வரத்துக்கு கூச்சப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் வந்து பேசுகிறமே தவிர நேரம் ஒதுக்கி பொது வேலைக்கே வரத்து கிடையாது. அது காவிரி ஆகட்டும், பாலாறாகட்டும், தமிழ் வழி கல்வி ஆகட்டும், பேசுகிறோம். பெருங்கட்சிகள் வளர்கின்றன, வளரட்டும், நம்ம ஒன்றும் அதுக்காக பொறாமையை வருத்தப்படல. ஆனால் சரியான திசையில் செயல்படுவதை அங்கீகரிக்கிற பக்குவமோ பொறுப்போ அந்த ஒரு ஒரு காத்திரமான அமைப்பு உருவாக்குற அருகதையற்றதாக தமிழ் சங்கம் இருக்கிறது என்பதை நான் இங்கே குற்றம் சாட்ட விரும்புகின்றேன். யோக்கியமான அரசியலை பற்றி நாம் எல்லாம் பேசுறோம். யோக்கியமான ஒரு அரசியல்வாதியாக ராஜேந்திர சோழன் இருந்தார். அந்த கருத்துக்கள் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் நடைமுறையில் சில சிக்கல் இருக்குது, விமர்சனம் இருக்குது, அதையும் நாம் பேச வேண்டியிருக்கிறது. தூய்மையானவர்கள்னு ஒன்றும் இல்லை. ஆனால் தமிழ் சமூகம் வளர்வதற்கான மார்க்சியம், சாதிய ஒழிப்பு, தமிழ் வளர்ப்பு, இது போன்ற கருத்தாட்டங்களில் மிக மிக முக்கியமான பங்களிப்பை அவர் செய்தார்.
குறிப்பாக இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்கு மொழி, அதற்காக 92 தமிழக கண்ணோட்டத்திலே கட்டுரை எழுதியவர் ராஜேந்திர சோழன். அந்த பிரச்சனைக்காக அந்த 92 ஆர்ப்பாட்டம் எனது தலைமையிலே தமிழக இளைஞர் தான் நடந்தது. ஐயா, என் மேடையில் இருக்கக்கூடிய ஹரிபரந்தாமன், சந்துரு, தோழர் மணியரசன், ராஜேந்திர சோழன் எல்லாம் அந்த சுபவீரபாண்டியன் போலெல்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசினாங்க. அதில் பார்த்தா வீடியோ எடுத்தான். ஏன்னா ராஜீவ்காந்தி சாவை ஒட்டி தமிழ்னு பேசினாவே அனுமதியே கொடுக்க மாட்டான். எங்கள் சொந்தக்காரன் மதிக்கிறானோ இல்லையோ, கட்சிக்காரன் மதிக்கிறாங்களோ தெரியல, பொதுமக்கள் மதிக்கிறோம். ஐயா கியூ பிரான்ச்சு, ஸ்பெஷல் பிரான்ச்சு எல்லாரும் இன்னை வரைக்கும் எங்களை நல்லா மதிக்கிறாங்க. பெரிய பட்டியல் வச்சிருப்பாங்க பொழுது, தலைக்காணி மாதிரி எழுதி வச்சிருப்பானா என்ன கர்மம் தெரியல. அவர்கள் ஏற்கிற அளவிற்கு, அவர்கள் மதிப்பிடுகிற அளவிற்கு தமிழ்நாட்டிலே அப்படியான ஒரு, அதாவது தேவையானவர்கள் அதை உள்வாங்கி பக்கத்திலே வந்து ஆதரிக்கிற பக்குவம் இல்லாத ஒரு நிலை இருப்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அப்படி உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்கு மொழி என்பது குறித்து ராஜேந்திர சோழன் எழுதினார்கள். அது மட்டுமல்லாமல் 1986 அதாவது ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தில் நாளும் ஒரு தமிழ் சொல் என்ற கருத்தை முன்வைத்தார்கள். அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்கும் அன்றைக்கு மொழி சார்ந்து, ஒரு மொழி சார்ந்து, மும்மொழி இருமொழி என்ற நிலையில் ஒரு மொழி கொள்கையை முன்வைத்து களமாற்றியதில் ராஜேந்திர சோழனுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. இப்போ நாங்களாம் எங்கள் குழந்தைகளை தமிழ் வழியில தான் படித்தோம். பட்டக்கல்வி வரைக்கும் தமிழில் படிக்க வச்சுக்கணும். அப்படியான ஒரு முடிவெடுத்து இன்னைக்கு நாம தமிழ் தேசியம் பேசுறவர்கள் என்ன செய்கிறாங்கன்றது தான் கேள்வி இருக்குது. அப்படியான நிலையில் அதே போல ராஜேந்திர சோழனை பொறுத்தவரை ஒரு மாபெரும் மார்க்சிய சிந்தனையாளர். மார்க்சியம் என்பதை மண்ணுக்கேற்ப உள்வாங்கி செறித்து வெளியிட்டதிலே அவருக்கு பெரும் பங்கு இருக்கிறது. குறிப்பாக அவரே சொன்னதைப் போல இந்த ஜார்ஜ் பொலிட்சர் நூல், அதை போல அவர் கடவுள் என்பது என்ன என்ற ஒரு நூலை அவர் எழுதினார். சொர்க்கத்துக்கு போவது எப்படி, புரட்சி எப்படி பண்ணன்ற பற்றி அந்த ரெண்டு நூல்களும் எந்த கட்சிக்காரர்களும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவருடைய கையேடாக, இளைஞர்களின் கையேடாக அது இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு அதை உள்வாங்கி செறித்து எழுதியவராக இருந்தார். அதே போல 88 அணுசக்தி மர்மம் தெரிந்ததும் தெரியாது என்று அந்த அணுசக்தி போராட்டத்திலே அவர் எழுதிய அந்த நூல், அதாவது கல்யாணி போன்றவர்கள் இன்னும் பலரையும் கண்டுணர்ந்து மிக எளிமையாக அணுசக்தியை மக்களும் எளித மக்களும் தெரிந்து கொள்கிற அளவுக்கு மலிவு பதிப்பில் அந்த நூல்களை அவர் வெளியிட்டார். அதே போல அவருடைய பதிப்பு நூல்களை அலைகள் அச்சகம் அந்த கடவுள் என்பது நூலை பல பதிப்புகளாக வெளியிட்டிருக்கிறது. தமிழினி அவர்கள் அவருடைய மொத்த கதைகளையும் தொகுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஐயாசாமி என்று சொல்லக்கூடிய ஆசிரியர், மயிலத்திலே படித்தவர், மங்கையர் பதிப்பகத்தின் மூலம் அவருடைய ஏராளமான படைப்புகளை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதே போல கடைசியாக வம்சி என்ற ஆவணப்படம். ராஜேந்திர சோழன் அவர்கள் அவருடைய அரசியல் வாழ்வு என்பதும் அவர்கிட்ட நான் பல முறை சொல்லியிருக்கேன். என்னன்னா, ஒரு தாய் மாதிரி அல்லது தமிழ்நாட்டினுடைய எல்லா செய்திகளையும் இப்போ சாதி, மொழி இவைகளை பற்றி ஒரு ஆழமான ஒரு நுட்பமான ஒரு கதையை நீங்கள் ஒரு வரலாற்று கதையை எழுத வேண்டும் என்று அவரிடத்திலே சொன்னேன். ஆனால் அவர் அதை செய்யவே இல்லை. அவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய பிடிப்பு, அரசியல் என்பதில் வந்து எல்லாவற்றிலும் அவர் இருந்தார். எதிலுமே ஒரு முழுமையாக செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தது. அவரை போன்ற ஒரு நாடக கலைஞனை பார்க்கவே முடியாது. நீங்கள் அதெல்லாம் நினச்சி பார்த்தா, இப்போ தேர்தல் பிரச்சாரத்துக்கு நாங்கள் போனோம் 90களில் கிராமங்களில் நாங்கள் போய் பாடினோம்னா எங்களை ஊரை விட்டே அனுப்ப மாட்டோம். வெறும் கையில் ஒரு டேப் தட்டிக்கின்னு நாங்கள்லாம் எங்கெல்லாம் பாடகராக்கினார். பாடகர் ஆக்கி பாடினோம்னா ஊரை விட்டே அனுப்ப மாட்டாங்க. சாதாரண ஒரு அந்த டேப் வச்சு பாடும்போது. அதே போல் தேர்தல் குறித்து ஒரு நாடகத்தை எழுதினார். அந்த நாடகத்திலே ஒரு 18 பேர் நாங்கள் நடித்தோம். கோழிவாக்கன்ற கிராமத்தில் எங்கள் பாவலர் பூங்குன்றத்துக்கு அவர் ஊரில் தான் அந்த பயிற்சி எடுத்து நடித்தோம். வாலாஜாபாத்தில் நாடகம் போடும்போது நாங்கள்லாம் கூட்டம் போட்டால் ஜனங்க வராதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எங்களை மாதிரி பேசுகிற ஆள் உலகத்தில் யாருக்குமே விட்டான். ராஜேந்திர சோழன் 5 மணி நேரம் 10 மணி நேரம் கூட பேசுவார் ஒரு மேடையில். தியாகுகிறாருன்னா மணிக்கு 4 கணக்கில் பேசுவாங்க நம்ம ஆளுங்களாம். ஆனால் ஜனங்க எவ்வளோ பேசி இவ்வளோ உழைச்சி மதிக்கல என்று ஒரு கருத்து இருக்குது. அப்படியான ஒரு அதாவது இன்னைக்கு பேசுறதுன்னா யாருமே பேசுறதுக்கு மேடையும் கிடையாது, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இப்படி பேசி பேசி 4 பேர் 5 மரம் செடி கொடிக்கெல்லாம் பேசின ஆளுக்கு நாங்கள் தான். தமிழ்நாடு முழுக்க போய் கேட்டீங்கன்னா செவுரு கூட சொல்லும். அந்த அளவுக்கு பேசி பேசி அப்படி பேசுறதுல ராஜேந்திர சோழனுக்கும் கருத்தான பேச்சு தான். அப்படியான பேச்சை நாம் பேசியிருக்கின்றோம். அது வந்து அமைப்பா எங்களுக்கு வரலையே தவிர நாங்கள் முன்வைத்த கருத்து வளர்ந்திருக்கிறது. அப்படி அந்த நாடகம் வந்து தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மைதானமாக இருந்தது. வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம். இப்போ உலக ஒலி இன்னும் நிறைய பேர் அதில் நடித்தோம். முடியும் போது பார்த்தா தலை மட்டும்தாங்க இருந்தது அந்த பேருந்து நிலையத்தில். அவ்வளோ அந்த நாடகம் ஒரு அரை மணி நேரம் தான். தஞ்சாவூரில் கூட அந்த நாடகம் நடந்தது. நாடகம் முடிஞ்சது, யாருமே போக மாட்டேன்றான், அப்படியே நின்னுங்கிறான். அப்படியான ஒரு பெரும் கலைஞனாக அவர் இருந்தார். அதுலேயும் அவர் தொடர்ச்சியாக செய்யலை. செய்திருந்தா இன்னும் நிறைய திரட்டிருக்கலாம். எல்லாவற்றிலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்னார்காடு மாவட்டத்தில் ஒரு முன்னோடி படைப்பாளி, ஒரு சிறந்த அரசியல் விற்பனர், அதே போல நாடக ஆசிரியர் என்ற நிலையில் இருந்தார். அதே போல இன்றைக்கு தமிழ்ச்சங்கம் எதிர்கொள்ளக்கூடிய சாதியம் என்கிற பிரச்சனை. சாதியம் என்பது அடிப்படையிலே மனசில் இருக்கிற ஒரு அழுக்கு. அந்த அழுக்கை களைவதற்கு திராவிட இயக்கம் பாடுபட்டதைப் போல மார்க்சிய இயக்கமும் பாடுபட்டிருக்கிறது. அப்படி தமிழ் தேசிய ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டிலே, அதாவது அறுதியிட்டும் உறுதியிட்டும் நாங்கள் தமிழ் தேச பொது உடைமை கட்சி தான் மிகப்பெரிய சாதனை அன்றைக்கு செய்தது. அந்த கூட்டு மணியரசன், ராஜேந்திர சோழன், தணிகை செல்வன், வெங்கட்ராமன் என்று சொல்லக்கூடிய இப்படியான தோழர்கள் தீண்டாமை ஒழிப்பு தமிழர் ஒற்றுமை மாநாடு என்று 1990 திருத்துறைப்பூண்டியிலே நடத்தினோம். அப்படி அந்த மாநாட்டுடைய கருத்துக்களை மக்களிடத்தை கொண்டு போய் சேர்த்தோம். இப்படி பல நிலைகளில் ஒரு இன்றைக்கும் தமிழகத்துக்கு தேவையான அத்தனை செய்திகளையும் முன்வைத்து போராடியதிலே முக்கிய பங்காற்றிருக்கிறோம். அதே போல ராஜேந்திர சோழனுடைய கடைசி அவர் செய்த அவரை மாதிரி எளிமையாக இருக்க முடியாது. காஞ்சிபுரத்துக்கு வருவார், 25 பைசாவுக்கு ஒரு வெள்ளம் ஆப்ப வைப்பாங்க ஒரு இடத்துல. நானும் போய் சாப்பிடுவேன். கரெக்டாக அவர் காஞ்சிபுரம் வந்தார்னா அங்கே வந்துடுவார். அப்பா நீ அங்கே வந்துருப்பா அப்படின்னுவார். ஒரு கடையில் MRP விட 1 ரூபாய் கம்மியாக தருவான். நடந்து போய் அந்த ஊரில் செல்லு வாங்கின்னு வருவார் காஞ்சிபுரத்தில். அப்படி எல்லா வகையிலையும் ஒரு நுட்பமானவராக அவர் இருந்தார். கட்சியினுடைய போராட்டங்களில் மயிலத்திலிருந்து திரளாக மக்கள் வருவதற்கு பல நிலையிலே அவர் உழைத்தார், எல்லோரோடும் பழகினார். அந்த மயிலம் கூட்டுறவு சங்கம், கல் சங்கம் என்ப அமைப்பெல்லாம் உருவாக்கி அதை பெரிய அளவுக்கு செயல்பட்டார். அதே சங்கமே சில சிக்கல்களும் அவருடைய அரசியல் தனி வாழ்க்கைக்கும் சிரமமாகவும் அமைந்தது என்று சொல்லி ராஜேந்திர சோழன் போன்று ஏராளமான தோழர்கள் இருக்கிறார்கள். அவர்களை கண்டுணருங்கள், அவர்களை ஆதரியுங்கள், போராளியோடு துணை நில்லுங்கள். தமிழ் சமூகம் மிக பெரும் இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறது. நமது அனைத்து அடையாளங்களும் ஒழிப்பதற்கு மிக மோசமான சக்திகள் டெல்லியிலே சூளுற்றிருக்கின்றன. அந்த சக்திகளை முறியடிப்பதன் மூலம்தான் தமிழக சமூகம், தமிழ் சமூகம் தலைந்து நிற்க முடியும். அதற்கான பாதைகளை அமைத்ததில் தோழர் ராஜேந்திர சோழனுக்கு பங்கு இருக்கிறது. அவரோடு நானும் சேர்ந்து தொடர்ந்து பணியாற்றியிருக்கிறேன் என்பது இந்த நேரத்தில் நான் பெருமிதமாக சொல்லி, தோழர் ராஜேந்திர சோழன் ஓங்குக ஓங்குக, ராஜேந்திர சோழனுக்கு செவ்வணக்கம் சொல்லி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி.